நம்ம வீட்டு காலை டிஃபன் சட்னி ரொம்ப சாதாரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கு நான் காட்ட போகிறது கருப்பு உளுந்து சட்னி. இது ருசிக்கே ருசி, அதோட உடலுக்கு சக்தி கொடுக்கிற சூப்பர் பவர் சட்னி. நம்ம வீடியோ முடிவு வரை பாருங்க. ரெசிபி சுலபமாக ரிசல்ட் அசத்தலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எல்லாருக்குமே ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டேங்க. சுதந்திரம் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்று நம்ம கிச்சனில் சுவையும் ஆரோக்கியமும் சேர்ந்த ஒரு அருமையான ரெசிபிங்க உளுந்து சட்னி. காலை டிஃபனோ இரவு சாப்பாடோ எதுக்குமே சூப்பராக செட் ஆகுங்க. ஒரே நிமிஷத்தில் ஈஸியாகவே செஞ்சிடலாம். வாங்க நம்ம சுவை பயணத்தை ஆரம்பிக்கலாமா? வாங்க போகலாம். இப்போ வந்து பாருங்க, தோல் உளுந்து எடுத்திருக்கேங்க. ஒரு கப்பு நான் வந்து இப்போ தோல் உளுந்து எடுத்திருக்கேங்க. இந்த தோல் உளுந்தை வச்சு நம்ம ஒரு அருமையான ரெசிபி செய்ய போகிறோம். ரெசிபி அப்படின்னா சட்னி செய்ய போகிறோம். இப்போ இந்த சட்னி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பாருங்க கிளியராக. இப்போ இதோடைய பெனிஃபிட்ஸை நம்ம பார்த்துடலாம். எலும்பு ஆரோக்கியமாக இருக்குங்க. ஜீரண சக்தி, சப்போஸ் யாருக்காவது ஜீரணம் சீக்கிரமாக ஆகலைன்னா இதை சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு செரிமானம் ஆகிடும். அண்ட் எனர்ஜிஸ்ட்டுக்கு பூ பூஸ்ட் ஆகுங்க. எலும்புக்கு ரொம்பவே நல்லது, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அண்ட் இடுப்பு வலி, பெண்களுக்கு மோஸ்ட்டாக இடுப்பு வலி இருக்கும். ஸோ அந்த இடுப்பு வலியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு டூ டூ த்ரீ டேஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அந்த சட்னியானா, ஏன்னா ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா நம்ம நிறைய வேர்க்கடலை சட்னி அண்ட் தேங்காய் சட்னி தான் நம்ம செய்வோம். பட் இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான சட்னி நீங்கள் செய்யுங்க. செஞ்சு நீங்களும் அசத்துங்க இந்த சுதந்திர நாள் அதுமா.
சட்னி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நம்ம புளி எடுத்துக்கலாங்க. ஒரு மூணு வந்து காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய் நம்ம எதுக்கு ஆட் பண்ணுறோம்னா காரத்தன்மைக்காக நம்ம ஆட் பண்ணுறோம். காஷ்மீரி மிளகாய் வந்து மூணு ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் காரம் இருக்காது, பட் கலருக்கோசரம் தான் நம்ம காஷ்மீரி மிளகாவை நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ என்ன பண்ணலாம்னா இது எல்லாமே நம்ம வாணலியில் எண்ணெயை போட்டு அப்படியே வந்து ஃப்ரை பண்ணிடலாம்.
ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. அதை தேவையான அளவுக்கு நீங்கள் வறுக்கிற அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. ஒரு வரமிளகாய் வந்து மூணு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது மூணு காஷ்மீரி மிளகாங்க. காஷ்மீரி மிளகாய் வந்து காரம் இருக்காது, பட் கலர் இருக்கும். இதில் புளி எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து நம்ம பொன்னிறமாக அப்படியே வறுப்பாட்டுட்டே இருக்கணுங்க. அடுப்பணல சிம்மில் வச்சிருங்க, தீயக்கூடாது, தீயாமல் பார்த்துக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டுச்சுங்க. இதுவுமே ஒரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது கருப்பு உளுந்துங்க. நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், எப்படி இதை வந்து உளுந்தை வந்து நம்ம வறுப்படணுன்ட்டு. பட் வந்து அது எப்படி வறுப்படணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க வீடியோவை ஃபுல்லாக. இப்போ நான் இப்போ நல்லா பாருங்கள், அடுப்பணல அப்படியே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வாசனை ஆகிற அளவுக்கு அப்படியே வதவிட்டே இருங்க.
நல்லா வதவிடுச்சு, கலர் நிற சேஞ்ச் ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியுதுங்களா? நல்லா ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க, நல்லா தெரியுதுங்களா? கலர் நிற சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு வதவும் போதே நல்லா வாஸ் உளுந்தோட வாசனை வரும். ஸோ அந்த வாசனை வரும்போதும் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் கலர் பாருங்க, அங்கங்கே ப்ரௌன் ப்ரௌனாக தெரியுது பாருங்க, நல்லா வதவிடுச்சு. அந்த வாசனை வரும்போது நீங்கள் வந்து ஸ்டவ்வை நல்லா ஆஃப் பண்ணிடலாங்க. இதுவுமே ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. நம்ம கருப்பு உளுந்தை நம்ம வந்து வறுப்பட்டோமோ வறுத்தோமோ அதே வானல ரவோண்டு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நீங்கள் வெங்காயம் வந்து பொடியை நறுக்கின வெங்காயம் கொஞ்சம் அப்படியே வந்து வதவிட்டே இருங்க, நிறம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு. அப்படியே பொன்னிறமாக வதங்கணுங்க. வதவிடுச்சு, பொன்னிறமாக கலர் நிறமும் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதுவே வந்து ஒரு பிளேட்ல நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இதுவுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோங்க. இப்போ இந்த உளுந்து வெங்காயம் எல்லாமே நம்ம ஃபேன் காற்றுல நல்லா ஆற வைக்கணுங்க. அண்ட் காஞ்ச மிளகாய் எல்லாமே வந்து நல்லா ஃபேன் காற்றுல ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கலாம். அதில் புளி, காஞ்ச மிளகாய் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இது மட்டும் நல்லா ஃபஸ்ட்டு ஒரு திருப்பி திருப்பிடுங்க. அப்படியே மிக்சியில் நல்லா அரைப்பட்டுச்சுங்க பாருங்க. நம்ம இப்போ பாருங்க, நல்லா வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டோம். எதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம வந்து புளியும் காஞ்ச மிளகா நம்ம வந்து அரைக்கிறோம் அப்படின்னா, புளி வந்து நல்லா அரையாதுங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து புளியும் இந்த காஞ்ச மிளகாவும் அரைச்சதுக்கு அப்புறமா இந்த நேரத்தில் நம்ம வறுத்த கருப்பு உளுந்தை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இதுவுமே நம்ம நல்லா அரைச்சிடலாம். எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் தண்ணியை வந்து ஆட் பண்ணக்கூடாது. இதில் தண்ணி ஆட் பண்ணாமல் தாங்க அரைக்கணும். நல்லா வந்து நம்ம பவுடர் அரைச்சிட்டோம். இந்த நேரத்தில் நம்ம கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஆற வச்சு இந்த நேரத்தில் நம்ம வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி வெங்காயத்தில் தண்ணி இருக்கும். அதனால் உங்களுக்கு எடு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கூடிய குறைச்சி நீங்கள் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுவுமே நம்ம அரைச்சிடலாங்க.
இங்கே நம்ம நல்லா அரைச்சிட்டோம். இப்போ இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இதுவுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எடுத்துக்கோங்க. எதில் எதில் நம்ம வந்து வெங்காயம் எல்லாம் வதக்கணுமோ அதிலே வந்து என்ன அளவுக்கு க கடுகு எடுத்துக்கோங்க. தாளிக்கிற அளவுக்கு கொஞ்சமாக உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க, வெள்ளை உளுந்து. இப்போ வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாங்க ரெண்டு. இப்போ பொன்னிறமாக அப்படியே வதவிட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, இதுவுமே நம்ம தாளிச்சு இதை ஊற்றிடலாங்க. சூப்பரான கருப்பு உளுந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு என்னுடைய ஸ்டைல. இதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷை நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாம். காலை டிஃபனுமா
சூப்பரான ஒரு கருப்பு உளுந்து சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ஈஸி அண்ட் சிம்பிள் ரெசிபிங்க. சுவையோடு சாப்பிடணும். கருப்பு உளுந்து சட்னி தாங்க மாஸ்டர். நம்ம வீடியோவை பாருங்கள், ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் பார்த்து பார்த்து ஆட் பண்ணுங்கள். ஏன்னா இது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. உடம்புல இருக்கிற பின்னாடி இருக்கிற எலும்பு இருக்குங்களே, அது லேடிஸ்க்கு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஆக்குங்க. இந்த மாதிரி கருப்பு உளுந்தில் நீங்கள் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அப்படி சொன்னேன்னா சொல்லிக்கிட்டே போகலாங்க.
இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. ஒரு தோசைக்கோ ஒரு இட்லிக்கோ நீங்கள் மார்னிங் டிஃபனாகவும் நைட் டின்னராகவும் எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே சலிச்சு போச்சா வேர்க்கடலை சட்னி, தேங்காய் சட்னி சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த மாதிரி ரெசிபி நீங்கள் டிஃப்ரெண்ட்டான ஒரு சட்னி நீங்கள் செஞ்சு நீங்களும் அசந்துங்க. சுதந்திரமாக செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க.
இப்போ வாங்க கருப்புளுந்து சட்னியோட நம்ம ஒரு தோசை காம்பினேஷனுங்க. அதோட சேர்ந்து நம்ம இப்போ டேஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாமா? இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணலாம். எனக்கு அப்படியே பசிக்குதுங்க. வாங்க டேஸ்ட் பண்ணலாம். பசிக்குது, ரொம்பவே பசிக்குதுங்க. அந்த காய்ந்த மிளகாய், அந்த கருப்பு உளுந்து எல்லாமேக்கே நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க, ரொம்பவே நல்லது. கருப்பு உளுந்துல அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. வெள்ளை உளுந்தோட கருப்பு உளுந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குதுங்க. சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். இங்கே பாருங்க, பேப்பர் மாதிரி ஒரு தோசையும் அதுக்கு ஏற்ற ஒரு காம்பினேஷன் கருப்பு உளுந்த சட்னி. எல்லாருமே சொல்லியிருப்பாங்க வெள்ளை உளுந்துல சட்னி செய்கிறாங்கன்னு, பட் இந்த கருப்பு உளுந்து தாங்க ஸ்பெஷலு. இதில் ஹைலைட்டே அதுதான். செஞ்சு இப்போ நான் சாப்பிட்டு காட்ட போகிறேன். வேற அளவு ஆ சூடாக இருக்குதுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குதுங்க உண்மையாகவேங்க. அப்படி எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. நான் சொல்கிற இன்க்ரீடியன்ஸ் படியே நீங்கள் வந்து ஒன்று ஒன்று பொருட்கள் நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கடையில் பக்கத்தில் எங்கேயாவது இருந்தீங்கன்னா கருப்பு உளுந்தை வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. ரெண்டு தோசை சாப்பிட்றவங்க கூட பத்து தோசை சாப்பிடுவாங்க. ஏன்னா சட்னி அவ்வளோ நல்லா இருக்குங்க. சொல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம், அது அவ்வளோ நன்மைகள் இருக்குது இதில். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே நன்றிங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான ஈஸியான ரெசிபிலும் சந்திக்கும் வரை இப்போ உங்களுடைய அலமேலு விடைபெறுவது. Take care, love you all, bye bye, happy weekend, happy Independence Day எல்லாருக்கும்.